Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நடிகர் அஜித்குமார் மத்திய அரசின் உயரிய விருதுகளில் பத்மபூஷன் விருதை டெல்லியில் பெற்றிருக்கிறார். குறிப்பாக இதனிடையே பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு பத்ம பூஷன் விருது வழங்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் நடிகர் அஜித்குமாருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இன்னும் டெல்லியில் இன்று இன்று குறிப்பாக பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இவரிடம் பெற்றிருக்கிறார். மத்திய அரசின் உயரிய விருதுகளில் குறிப்பிடத்தக்கது பத்ம விருதாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பாக சொல்லணும்னால் நல்லி குப்புசாமி, சோபனா உள்ளிட்ட மற்றும் அஸ்வினி அஸ்வின் குறிப்பாக வீரர் அஸ்வின் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது. அந்தபடி தமிழகத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய நடிகர் அஜித்குமார், தலை என்று சொல்லக்கூடிய அஜித்குமார் அவர்களுக்கு இந்த பத்ம பூஷன் விருது வாங்குவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா மத்திய அரசு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதாக இருக்கிறது. தொழிலதிபராக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும், அல்லது துறை சார்ந்து சாதித்த நபராக இருக்கட்டும், அவர்களுக்கு இந்த விருது வழங்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் நடிகர் நடிகர் அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கார் ரேஸ் உள்ளிட்டவைகளில் மிக முக்கியமாக கவனம் செலுத்தி வருகிறார். நடிகை திரைப்பட நடிகர் மட்டும் நடிகராக இருக்க தொடர்ந்து அவர் வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே அவர் பல நடிக்க ஆரம்பித்ததிலிருந்து வான்மதியின் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் அவருக்கு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அடுத்தடுத்து வாழ்க்கையில் பல சர்க்கிள்களும் ஏற்பட்டது வரலாறும் உண்டு. அந்த சர்க்கிளையும் தாண்டி இன்னும் இப்போ வரைக்குமே தமிழகத்தில் கூடிய பிரதான எப்படி விஜய் நடிகர் ரஜினிகாந்த் இருக்காரோ அவருக்கு எப்படி ரசிகர் வட்டாரம் இருக்கோ, விஜய்க்கு எப்படி ரசிகர் வட்டாரம், அதை தாண்டி நடிகர் விஜய் குறிப்பாக அஜித் குமாருக்கும் ஒரு ரசிகர் வட்டாரம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ வரைக்குமே அவரை அவர் ரசிகர் தல தல என்று அழைக்கிறது பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அவர் பல்வேறு சாதனைகளை தன் திரைப்படத்தின் மூலமாக செய்து காட்டிருக்கிறார். அவர் குறிப்பாக திரைப்படம் மட்டும் கிடையாது, தன்னுடைய இலக்கா இருக்கக்கூடிய விளையாட்டு வீரராகவும் சிறந்த விளையாட்டு வீரராகவும் கார் ரேஸில் கடந்த முறை நடந்த ராசி இரண்டாவது இடம் எட்டதை கூட பார்க்கும்போது இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில தன்னுடைய விளையாட்டிலும் கவனம் செலுத்துவது பார்க்க முடிகிறது. அவ்வப்போது பொதுமக்களின் ரசிகர்களையும் மகிழ்ச்சி செய்யும் வகையில பல்வேறு படங்கள் நடித்திருக்கிற குட் பேட் அகலி படம் ரிலீஸ் ஆகி குறிப்பாக இருநூறு கோடிக்கு மேல அந்த படம் வசூல் செய்தது பார்க்க முடிகிறது. இருந்த போதும் தொடர்ந்து தன்னுடைய பணிகளை ஒவ்வொரு வகையிலும் நடிகர் அஜித்குமார் செய்கிறார். இது குறிப்பாக பல பல நடிகர்கள் சினிமா இருந்தாலும் கூட பலரை ஒப்பிட்டு பார்க்கும்போது வித்தியாசமான நபராகவே செயல்பட்டார். வந்து பல்வேறு நிகழ்வுகளுக்கு தேவையில்லாமல் செல்ல மாட்டார். குறிப்பாக அவர் படங்களில் இசை வெளியீட்டு விழா கூட நடிகர் ajith வந்தது வந்தது கிடையாது. மற்ற அரசு சார்ந்தவர்களாக இருக்கட்டும் மற்றும் பல படங்களுடைய நிகழ்ச்சிக்காகவும் சென்று இதுவரை நடிகர் ajith என்பது சென்ற வரலாறே கிடையாது. ஒரு முறை சென்று பல்வேறு விஷயங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த அடிப்படையில் பொது நிகழ்ச்சியை தவிர்த்தவராக இருக்கிறார். தன் ரசிகர் மன்றத்தை கூட கலைக்க வேண்டும் என தெரிவித்த நடிகர் ajith ajith பொறுத்த வரைக்குமே இது போன்ற விருது வழங்குவது அவர் அரசியல் மத்தியில பெரும் வரவேற்பை ஏற்றுதான் சொல்ல வேண்டும். பல சமூக ஆர்வலும் அஜித்துக்கு இந்த விருது கிடைத்ததை பற்றி அரசியல் ஆர்வலர் பல பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்களும் அவர் வரவேற்று பேசியது நம்மால பார்க்க முடியுது. இந்த நிலையில்தான் தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தன் ரசிகர்களை கொண்டாடும் வகையில் இந்த பத்மபூஷன் விருதை நடிகர் அஜித்குமார் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கையில் பெற்றிருக்கிறார். குறிப்பாக இந்த விருதை தன் தந்தைக்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்திருக்கிறார். தெரிவித்ததும் இல்லாமல் இந்த விருதை பெற்றிருக்கிறார். ஏனென்றால் இந்த விருது என்பது ஒரு மிக முக்கிய ஒன்றாக உயரிய விருதாக இருக்கிறது. ரஜினி பெற்றிருக்கிறார், பல்வேறு நடிகர்களும் இந்த விருதை பெற்றார். அந்த வரிசையில் நடிகர் ajithkumar இந்த விருதை பெறுவது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக, தமிழகத்துக்கு பெருமையை சேர்த்த நபராக நடிகர் ajithkumar மீண்டும் மீண்டும் உறுதி செய்வதே இந்த மூலமாக தெரிகிறது என்பதே மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.